வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிட ஆஸ்பத்திரி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு அமைதியான மனைவி ஜோதிடப்படி யாருக்கு? அமைதியான மனைவி ஜோதிடப்படி யாருக்கு? ஒரு சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோட சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். அமைதியான மனைவி ஜோதிடப்படி யாருக்கு அமையும்? மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பது சான்றோர் வாக்கு. அழகு, பாசம், அறிவு, அமைதி இவை நான்கும் சேர்ந்திருக்கும் மனைவி கணவனுக்கு கிடைத்துவிட்டால் அது வரம்தான். அனைவருக்கும் இப்படி அமைவது சாத்தியமற்றது. இருந்தால குடும்பம் அமைவது நல்ல மனைவியால் மட்டுமே முடியும். ஜாதகத்தில் ஏழாம் இடம் என்பது மனைவியின் அழகு, அமைதி, யோகம், வசதி, வாய்ப்புகள் பற்றி குறிக்கக்கூடியது. ஏழாம் அதிபதி, ஏழில் உள்ள கிரகம், களத்திரகாரகன் சுக்கிரன், இவர்கள் மூவரும் ஆட்சி உச்சம் நட்பு வீட்டில் இருந்து இவர்கள் இருக்கும் ராசிக்கு அதிபதியும் ஆட்சி உச்சம் நட்பு வீட்டில் இருந்து இவர்கள் இரண்டு பதினொன்று நான்கு ஐந்து ஏழு பத்து ஒன்பது போன்ற இடங்களில் சுப கிரகங்களின் பார்வை பெற அழகான அமைதியான மனைவி அமையும் யோகம் கிடைக்கும். ஜாதகத்தில் பொதுவாக ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலும் வளர்பிறை சந்திரன் பாதகாதிபதியாக இல்லாமல், அதாவது சந்திரன் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்தில் தனித்து வீற்று இருந்தால் ஒருவருக்கு நல்ல மனைவி கிடைக்க பெறுவார். அதே போல ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலும் புதன் பாதகாதிபதியாக இல்லாமல், அதாவது புதன் லக்கணத்திற்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதியாக இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்தில் தனித்து விட்டிருந்தால் ஜாதகருக்கு நல்ல மனைவி கிடைப்பாள். அதாவது சந்திரன் ஏழாம் இடத்தில் தனித்திருந்தாலும் புதன் ஏழாம் இடத்தில் தனித்திருந்தாலும் நல்ல மனைவி கிடைப்பாள். அதே போல பெண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் பாதகாதிபதியாக இல்லாமல், அதாவது சுக்கிரன் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்தில் தனித்து விட்டிருந்தால் நல்ல கணவன் கிடைக்கப் பெறுவார். அதே மாதிரி ஏழாம் அதிபதி இரண்டு பதினொன்னு பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் இருந்து சுப கிரகங்கள் பார்வை பார்த்தாலும் கூட நல்ல மனைவி கிடைக்க இயலாது. ஏழில் ராகு கேது சூரியன் சனி குரு பாவியோடு சேர்ந்த புதன் தேய்பிறை சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருந்தால் நல்ல பலன்களை தராது. வரன் தேடும் அன்பர்கள் தங்கள் ஜாதகங்களை எடுத்து வைத்து ஆராய்ந்து பாருங்கள். வாழ்வியலில் அமைத்துக் கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.